மழை நின்றும் கூட தூறல் மட்டும் அடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தேர்தல் முடிந்து ரிசல்ட் எல்லாம் வந்ததுக்கு பிறகும் கூட தேர்தலுடைய எஃபெக்ட் வந்து எல்லா கட்சியிலுமே இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பா வென்றவர்களுக்கும் அந்த எஃபெக்ட் இருக்கு, தோற்றவர்களுக்கும் அந்த எஃபெக்ட் இருக்குங்கிறது தான். தோற்றவர்கள் தாங்கள் ஏன் தோற்றோம் அப்படின்னு மீள் பரிசோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வென்றவர்கள் நமக்கு ஏன் வாக்குகள் குறைஞ்சது, நாம வந்து நினைத்த இடங்கள்ல நினைத்த மாதிரி வெல்ல முடியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் வந்து சுய பரிசோதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்க போனால் பாஜகவுக்கு தென் மாநிலங்கள்ல ஓரளவுக்கு பரவலான வரவேற்பு, அவர்கள் எதிர்பார்த்த ஒரு வரவேற்பு கிடைத்திருக்கிறது. கேரளாவில் அவங்க முதல் தடவையா ஒரு எம்பியை வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. கர்நாடகாவில் அவங்க குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். அவங்க ஆந்திராலையும் தெலுங்கானாலும் அவர்கள் நினைத்த மாதிரியான ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது. தென் மாநிலங்கள்ல அவர்கள் குறைந்தபட்சம் ஒரு 5 எம்பியாவது வரும் அப்படின்னு எதிர்பார்த்த தமிழ்நாட்டில் தான் படுதோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். அதற்கு கட்சி காரணம் கிடையாது, கட்சி வந்து இங்கு வளர்ந்திருக்கிறது. ஆனால் கட்சிக்கு தலைமை தாங்கிய ஆடு அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் டெல்லிக்கு புகார் பத்திரம் வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆடு அண்ணாமலையுடைய பதவி அநேகமாக இன்னும் ஓரிரு மாதங்களில் பறிக்கப்படலாம். இந்தியா முழுக்கவே சரியா பெர்ஃபார்ம் பண்ணாத மாநில தலைமைகள்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்கு பாஜக உத்தேசித்திருக்கிறது. அதுல முதல் மாற்றம் தமிழ்நாட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல ஆடு அண்ணாமலையுடைய தலைக்கு மேல தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கத்தியை பத்தி தான் பேச போறோம். Welcome to news roast. AIADMK SP Velumani ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். பாஜகவுடன் கூட்டணி இருந்திருந்தால் 35 எம்பிக்களை வந்து நாங்கள் வந்து அனுப்பியிருப்போம். அதிமுக பாஜக கூட்டணியின் மூலமாக 35 எம்பிக்கள் வந்திருப்பார்கள். 35 எம்பிக்கள் வந்திருந்தா அங்க இப்போ டெல்லியில ஆட்சி அமைக்கும் போது விட்டுக்கோ தொட்டுக்கோ என்று சொல்லக்கூடிய அளவில் ரொம்ப கச்சிதமாக தான் மெஜாரிட்டி இருக்கிறது. நாயுடுவும் நிதிஷும் அப்பப்போ முறுக்கிக்கிட்டாங்கன்னா ஆட்சிக்கே பிரச்சனை வரும். அது போன்ற ஒரு பிரச்சனை இல்லாமல் தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு மெஜாரிட்டியை வந்து எங்களால் வந்து கொடுத்துருக்க முடியும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி வேலுமணி வந்து சொல்லியிருக்கிறார். எஸ்பி வேலுமணி சொன்ன அந்த கருத்தை அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய edappadi palanisamy யை ஏற்றுக்கலங்கிறது வேற கதை. ஜெயக்குமாரே வந்து காரி துப்பிட்டாரு. அது வந்து எஸ்பி வேலுமணியுடைய சொந்த கருத்துலாம் சொல்லிட்டாரு. இருந்தாலும் கூட எஸ்பி வேலுமணி சொன்ன அந்த கருத்தை வந்து இங்க இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள் பெரும்பாலானவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருந்தால் 35 இடங்களை வந்து நாங்கள் வந்து கொடுத்துருப்போம். 30 எம்பிகளாவது வந்து குறைந்தபட்சம் தமிழ்நாட்டிலிருந்து மேலே இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசாங்கத்துக்கு ஆதரவாக கிடைத்திருப்பார்கள். அதை கெடுத்தது ஒரே ஒரு ஆளு தான். அந்த ஆளு யாருன்னா ஆடு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு இன்று இருக்கக்கூடிய பாஜகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஆடு அண்ணாமலையுடைய ஒரு ஈகோ, அவர் தன்னை வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் நினைச்சிட்டு இருக்காரு. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் சாதாரணமாக வந்து ஸ்டேஷன் விசிட் போகிறப்ப அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர்களை சப் இன்ஸ்பெக்டர்களை எப்படி நடத்துவார், அவர் கிரிமினல்களை லாக்கப்பில் இருக்கக்கூடிய கிரிமினல்களை எப்படி நடத்துவார், அது போலதான் அரசியலில் வந்த பிறகும் ஐபிஎஸ்ங்கிற கோதாவில் கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் மரியாதை குறைவாக நடத்தினார். அவங்களுடைய ஈகோவை வந்து கிளறி விட்டார். இன்னைக்கு அதிமுகவை வந்து அடிமை அதிமுக என்று சொல்வார்கள். அடிமைகளாக கடந்த ஒரு அதிமுக ரோஷம் வந்து பாஜகவை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா அதற்கு காரணம் அண்ணாமலை என்கிற ஒரு தனிநபர் தான். அண்ணாமலை ஈகோவின் காரணமாக கூட்டணி அமைக்காமல் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஒரே ஒரு எம்பி கூட தமிழ்நாட்டிலிருந்து இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை வந்து அண்ணாமலை ஏற்படுத்தி விட்டார். அண்ணாமலை இதே போல கட்சியை நடத்திக்கிட்டு இருந்தார்னா கட்சிக்குள்ளேயே அவர் இப்படிதான் நடந்துக்கிறாரு. கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களை அவர் மதிப்பதில்லை. வயதிலும் மூத்தவர்கள், அனுபவத்திலும் மூத்தவர்கள். அண்ணாமலை என்பவரே அரசியலுக்கு புதுசாக வந்த ஒரு எல்கேஜி. அப்படி இருக்கும்போது இங்கு 1980லிருந்து பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் வந்து அவர் வந்து மதிக்கலை, அவங்களை எல்லாம் ரொம்ப கேவலமா நடத்துறாரு அப்படி இப்படின்னு அவர் மீது ஏகப்பட்ட புகார்கள் இருந்து கொண்டிருந்தன. இருந்தாலும் கூட தேர்தலில் நான் வந்து சில எம்பிக்களை வந்து வென்று கொடுப்பேன், நானே வந்து எம்பியா நின்று வெல்லுவேன், தமிழ்நாட்டிலே அதிக வாக்கு வித்தியாசத்தில் கோயம்புத்தூர்ல நான் வெல்லுவேன், அதுபோல சில பேரை வந்து நான் வந்து வெல்ல வைக்கக்கூடிய வியூகங்கள் எல்லாம் வகுத்திருக்கேன். அதிமுகவின் உதவியின்றி தனித்து பாஜக இங்கு 15லிருந்து 20-25 இடங்கள் வரை வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்லாம் தப்பும் தவறுமாக டெல்லி தலைமைக்கு தகவல்களை கொடுத்து அதன் மூலமாக தவறான வியூகங்களை அமைத்து இன்று யாருக்குமே ஒன்றுமே இல்லாமல் பாஜக நக்கி கொண்டு போனது இல்லாமல் பாஜகவுடன் கூட்டணியில் இருந்த பாவத்துக்காக அதிமுகவும் ஒட்டுமொத்தமாக வந்து நக்கி கொண்டு போய்விட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் அடுத்த கட்டமாக எப்படியோ நம்ம தலைமை பதவிக்கு இங்கே ஆப்பு வச்சிருவாங்க. பொதுவாகவே வந்து பாஜக தலைமை பதவி 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து மாற்றிடுவாங்க. தலைவரை வந்து மாநில தலைவரை மாற்றிடுவாங்க. ஒரே தலைவரையே வந்து தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய ஒரு வழக்கம் வந்து தேசிய கட்சிகளுக்கே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் 2021ஆம் ஆண்டு தலைவராக்கப்பட்ட அண்ணாமலை இன்னும் ஓராண்டுக்குள்ள வந்து எப்படியும் மாற்றி தான் ஆகணும். அப்ப இவர் மீது வந்து எந்த புகாருமே இல்லைன்னாலும் கூட அவரை மாற்றி தான் ஆகணும். இப்படிப்பட்ட சூழலில் ஒரு படு மோசமான ஒரு தேர்தல் தோல்வியை கொடுத்த அண்ணாமலையை உடனடியாக மாற்றி விடுவாங்க. தமிழிசை தமிழ்நாடு அரசியலில் மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தை காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இப்போது தமிழ்நாடுவின் பாஜக தலைவர் மாதிரியே அவர் வந்து பேச ஆரம்பித்து விட்டார். அவர் தினமும் வந்து பத்திரிகையாளர்களை வந்து சந்திக்கிறார், பாஜக நிர்வாகிகளை வந்து சந்திக்கிறார். அதனால அவர் அறிவிக்கப்படாத தலைவராக இப்பவே ஆகிவிட்டார். விரைவில் தமிழிசையை தமிழ்நாடு பாஜக தலைவராக அறிவிப்பார்கள் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. இந்த சூழல்ல தான் நமக்கு மாநில தலைவர் பதவி போச்சுன்னா இங்க நம்மளை எவனோ மசுரா கூட மதிக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு நிலைமையில ஆடு அண்ணாமலை அடுத்த திட்டத்தை தீட்டினார். அவர் உடனடியாக டெல்லியில் இருக்கக்கூடிய தன்னுடைய தொடர்புகள் மூலமாக அமைச்சரவையில இடம் கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தார். அதற்காக எத்தனை 100 கோடி செலவு ஆனாலும் சரி அதையெல்லாம் வந்து சரி செய்யக்கூடிய அளவுக்கு என்கிட்ட ஆட்கள் இருக்காங்க, பினான்சியர்கள் இருக்காங்க, நிறைய தொழிலதிபர்கள் நான் சொன்னா கொட்டி கொடுப்பாங்க, எனக்கு வந்து எப்படியாவது வந்து மத்திய அமைச்சரவையில் ஒரு இடத்தை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு புரோக்கர்கள் மூலமாக டெல்லியில கடந்த ஒரு வாரமாக ஆடு அண்ணாமலை காய் நகர்த்தி வந்தார். இதற்கிடையே அவர் கண்டிப்பா தோத்துடணும் அப்படின்னு நினைச்ச எல்முருகன் தோத்து போயிட்டார். அவருடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றபடி தோத்து போயிட்டார். இருந்தாலும் கூட அவர் ராஜ்யசபா எம்பியாக ஏற்கனவே இருக்கிறார். அவர் ஏற்கனவே மினிஸ்டரா இருந்தார். அவருக்கு வந்து ஓரளவுக்கு அண்ணாமலையை கம்பேர் பண்றப்ப அவருக்கு ஓரளவுக்கு நெளிவு சுழிவுலாம் தெரியுதுங்கிற அடிப்படையில் அவருக்கு மீண்டும் அமைச்சரவை பதவியை வந்து கொடுப்பதற்கு டெல்லியில வந்து முடிவு எடுத்து அந்த பதவியை வந்து கொடுத்துட்டாங்க. அண்ணாமலை கடைசி கட்ட நகர்வாக நமக்கு எப்படியும் வந்து டெல்லி மேலிடம் அமைச்சரவை பதவியை கொடுக்காது, தோத்து போன உனக்கு அமைச்சர் பதவி ஒரு கேடான்னு சொல்லி அங்கே காரி துப்புறாங்க என்று தெரிந்த பிறகும் கூட தன்னுடைய டெல்லி தொடர்புகள், சில அரசியல் தொடர்புகள் தாண்டி சில புரோக்கர்கள் தொடர்புகள், உதாரணத்துக்கு பத்திரிகையாளர்கள் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய ஊடக பிராத்தல்களை வைத்து அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவி அப்படிங்கிற மாதிரி கடைசி கட்டமாக ஒரு செய்தியை வந்து எல்லா இடத்துலையும் பரப்பிவிட்டார். இந்த மாதிரி செய்தி வந்து டிவியில எல்லாம் ஃபிளாஷ் ஆச்சுன்னா வேற வழி இல்லாம டெல்லி மேலிடம் தனக்கு வந்து அமைச்சர் பதவியை கொடுத்து விடும் சொல்லிட்டு விளையாட்டு பிள்ளையை போல அண்ணாமலை சிந்தித்திருக்கிறார். அண்ணாமலைக்கு இதற்கு உதவியவர் டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு புரோக்கர் பத்திரிகையாளர் ராஜகோபாலன் அவருடைய பெயரை சொல்றாங்க. அவர் வந்து BJP புரோக்கராக இருந்தாலும் கூட தன்னை பத்திரிகையாளர் என்று சொல்லிக்கொண்டு டிவி விவாதங்களை எல்லாம் கலந்து கொள்கிறார். அண்ணாமலைக்கு நெருங்கிய நண்பரான அவர் மூலமாக தான் அண்ணாமலைக்கு அமைச்சரவை பதவி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நேற்று ஊடகங்களில் வந்து கசிய விடப்பட்டது. கசிய விடப்பட்டும் கூட எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. டெல்லி மேலிடம் அதை ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. அண்ணாமலையை நாங்கள் வந்து கட்சியில் வச்சிருக்கிறதே பெரிய விஷயம், அண்ணாமலைக்கு இந்த அழகில் வந்து அமைச்சர் பதவி வர ஒரு கேடா அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி பாஜக மேலிடம் காரி துப்பி அண்ணாமலையை இப்போது குப்பையில் தூக்கி போடுவதற்கு தயாராகிவிட்டது என்பதுதான் லேட்டஸ்டான ஒரு நிலவரம். வெகு விரைவில் தமிழ்நாடு பாஜகவின் மாநில தலைமைக்கு தமிழிசை சவுந்தரராஜனின் பெயர் அறிவிக்கப்படலாம். அண்ணாமலை தூக்கி ஓரங்கட்டி கடாசரத்துக்கும் பாஜக தலைமை ரெடியாகிவிட்டது. அதற்கு பிறகுதான் இந்த 3-4 ஆண்டுகள்ல அண்ணாமலை பேசின பேச்சுக்கு அவர் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய எதிரிகள், அரசியல் மட்டத்தில் எதிரிகள், அவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அண்ணாமலையை ஏறி அடிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.